Friends, welcome to Roni's Tales. நான் இப்போதெல்லாம் என்னோடய பேர பசங்க என்ன கேட்குறாங்களோ அதுதான் செய்வேன் நைட்டு டின்னருக்கு. நானும் அந்த காலம் செய்கிற உணவை தான் இப்போ இந்த குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்து கொடுத்து சின்னதுலேயே அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. நான் என்ன குக் பண்ணி கொடுக்குறேனோ அந்த நியூடுல்ஸ் அது இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்ன உங்களுக்கு நைட்டு வேணும்னு கேட்டால் அந்த கோதுமை சோறு இல்லைன்னா சப்பாத்தி அப்படி தான் கேட்பாங்க. சோறு கேட்க மாட்டாங்க, தோசை கேட்க மாட்டாங்க. கோதுமையில் என்ன, நான் கோதுமையிலேயே நிறைய வெரைட்டிஸாக செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் கோதுமையை ரவை ஆக்கி அந்த மாப்பிளை சம்பா அரிசியும் கொஞ்சம் ஊற வச்சு அதையும் ரவை ஆக்கி ரெண்டுமே இன்றைக்கி ஒன்றா குக்கரில் போட்டு வேக வச்சு பொங்கல் மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதில் உப்பு மட்டும் போட்டால் போதும். அதுக்கு இந்த சிக்கன் உருளைக்கிழங்கு போட்டு வறுவல் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தேன். குழந்தைங்க நல்லாவே சாப்பிட்டாங்க. அவங்க கேட்டபடி நான் செஞ்சு கொடுத்தேன்னு எனக்கு ஒரு ஹாப்பி. அவனும் நல்லா சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு.